Hi friends, அவன் பெயர் சரவணன். மனதுக்குள் ஒத்திகை தொடங்கினான் சரவணன். முதல் ஒற்றை எழுத்தை ஒத்திகையின் போது உச்சரிப்பதே பெரிய சவாலாக இருந்தது. இன்னும் இரண்டு வார்த்தைகள் சேர்க்க வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும், ரியாக்ஷன் கணிக்க வேண்டும். முடியுமா? உடம்பெல்லாம் சூடு பரவி கொதித்தது. நாக்கு சுருட்டிக்கொண்டு குளற தயாரானது. உள்ளே அனைத்து இரத்த நாளங்களும் பட் பட் படார் படார் என வெடித்தன. ஒரு சொட்டு கூட இல்லாமல் அனைத்து குருதியும் மொத்தமாய் வடிந்து வெளியேறிவிட்டாற்போல் வெலவெலவென்று வந்தது. உள்நடுக்கம் வெளியே பரவத் தொடங்கியது. குனிந்த தலையை நிமிர்த்த தைரியமில்லாமல் நின்றான் சரவணன். சரவணா! தேனாய் இனித்த குரல். கடைந்தெடுத்த சிற்பமாய் எதிரே ரஞ்சினி. நிமிர்ந்து முகம் பார்க்கும் தைரியமில்லை அவனுக்கு. ம் என்றான் பதிலுக்கு. குரல் தீனமாய் ஒலித்தது. உடனே வான்னு கூப்பிட்ட, வந்து நிக்கிறேன். முறுவலித்தாள். லேசாய் தலை தூக்கினான். அவளின் அற்புதமான முறுவலில் பலமாய் அடி வாங்கினான். மீண்டும் இறங்கியது தலை. இந்த முறுவல் முற்றிலும் மாறி மூர்க்கமாக்கி விடுமோ? சீ, காரி துப்பி விடுவாளோ? இந்த எண்ணத்தோட பழகாத. கடுமுகத்தோடு எச்சரிப்பாளோ? போடா பொறுக்கி, அசிங்கமாய் ஏசி விட்டு அதிர ஓடி விடுவாளோ? அம்மா, அவன் இப்படி பிஹேவ் பண்ணிட்டான், ஊர் கூட்டுவாளோ? உங்க மகனை கண்டிச்சு வைங்க, வீட்டிற்கு மிரட்டல் வருமோ? சரவணா, எதுக்கு கூப்பிட்ட சரவணா? சேதி என்னன்னு சொல்லு. சரவணா, எக்ஸாம் நெருங்கிடுச்சு, நான் படிக்கணும், போவட்டா? ரஞ்சினி அரை வட்டம் அடித்து திரும்பினாள். வாய்ப்பை விட்டுறாத, சொல்லிடு, மனசுல உள்ளதை சொல்லிடு, கூவியது சரவணனின் புத்தி. இதுபோல தனியா சந்திக்கும் வாய்ப்பு எப்பவும் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாத. ம், சீக்கிரம், தூண்டியது மனசு. மனசுக்கும் புத்திக்கும் இடையே சில கணங்கள் போராட்டம். புத்தி ஜெயித்தது, தைரியம் வந்தது. தலை நிமிர்ந்தான். I love you Ranjini. ரஞ்சினியின் reaction பார்த்தான். அவள் முகத்தில் முறுவல் மாறியது. முத்து உதிர்த்தாற் போல கலகலவென பலமாய் சிரித்தாள். எதிர்வினை மோசமானதாக இல்லை, ஆறுதலாய் இருந்தது சரவணனுக்கு. நிமிர்ந்து பார்த்தான். ஓகேடா சரவணா என்றாள் ரஞ்சினி. இவ்வளவு இயல்பாக இதை எதிர்கொண்டாளே ரஞ்சினி. சரவணன் அதிர்ச்சியில் உறைந்தான். சரவணா, இதுவா நேரம் அதுக்கு? இன்னும் பத்து நாள் கூட ப்ளஸ் டூ பரீட்சைக்கு. இது டிசைடிங் பரீட்சடா. இதில் வர்ற மார்க் வச்சு தான் ஹையர் ஸ்டடீஸ், ஃப்யூச்சர் எல்லாம் இருக்குது. படிப்பில் கவனம் கவனம் செலுத்து சரவணா. சாரி என்று தொடங்கிய சரவணனை பேச விடவில்லை ரஞ்சினி. எதுக்கு சாரி? மனசில் உள்ளதை வெளியில் கொட்டிட்டேன். இனிமே மனசு ரிலாக்ஸ் ஆகிடும் போ. படிப்பில் கவனம் வை. ப்ளஸ் டூ ரிசல்ட் மதிப்பெண்ணுக்கு தக்கபடி மேற்படிப்புக்கு தயாரானார்கள் அடுத்த தலைமுறையினர். நீட் கிளியர் செய்தாள் ரஞ்சினி. எம்பிபிஎஸ் கவுன்சிலிங், எம்பி எம்எஸ்சியில் அட்மிஷன், ஐடிஐயில் சேர்த்தான் சரவணன். மோட்டார் மெக்கானிக் பிரிவு. ரஞ்சனி சென்னைக்கு ரயிலேறும்போது ஸ்டேஷன் சென்று I love you சொல்லி வழியனுப்ப நினைத்தான். குடும்பத்தோடு அவள் இருந்ததால் எட்ட நின்று தான் அவளை பார்க்க முடிந்தது சரவணனால். இரண்டு வருஷ படிப்பு முடித்தான். தனியார் ஒர்க் ஷாப் ஒன்றில் மெக்கானிக் ஆனான்.
படித்த படிப்பிற்கும் பார்க்கும் வேலைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. நரகளில் ஏற்றிய வண்டி சக்கரத்தை கழற்றி கழுவியும் காசு வாங்கீரல்ல என்ன இது வண்டியை கஸ்டமர் தள்ளிவிட எதிர்வினையாற்றாமல் அமைதியாய் உள்வாங்கியும் பெட்ரோல் திருடிவிட்டதாகவும் ஸ்பேர் பார்ட் திருடிவிட்டதாகவும் கத்தும்போது திருட்டுப்பழியை ஏற்றும் சமயத்தில் கணக்கு குளறி கஸ்டமரிடம் காசு குறைத்து வாங்கிட ஓனரிடம் திட்டு வாங்குவதோடு சம்பளத்தில் பிடித்தம் செய்வதால் நஷ்டமடைந்தும் ஒரு நூல் அழுத்தமாய் டைட் செய்துவிட ஸ்பேனர் நழுவி முட்டில் அடிபட்டு புறங்கை சுரந்தும் தேங்கி நிற்கும் சாலையோர சாக்கடை நாற்றத்தில் ஸ்பேனர்களும் கிரீஸ் டப்பாவும் ஆயில் கேனும் வேஸ்ட்டும் போல்ட்டுகளும் நட்டுகளும் இப்படியுமாக ஒரு வருடம் கழிந்தது. பொறுப்பான மெக்கானிக், நல்ல வேலைக்காரன், ஸ்கில்டு ஒர்க்கர் இப்படியெல்லாம் சரவணன் பெயர் அங்கங்கே பரவியது. டூ வீலர் ஏஜென்சியிலிருந்து சரவணனுக்கு அழைப்பு வந்தது. Scooty agency sale and service நிறுவனத்தில் மெக்கானிக்காக வேலைக்கு சேர்ந்தான். சர்வீஸ் பிரிவில் வேலை சரவணனுக்கு. இங்கும் அதே வாட்டர் சர்வீஸ், ஆயில் மாற்றுதல், காற்று பிடித்தல், full service, repair work, waste துணி, ஆயில் can, Greece டப்பா, ஸ்பேனர், திருப்புளி, கட்டிங் பிளேயர் என்றாலும் இங்கே சாக்கடை நாற்றம் இல்லை. கஸ்டமரிலும் மல்லு கட்ட வேண்டியதில்லை. தனக்கு ஒதுக்கும் வண்டியை ஒர்க் இன்வாய்சஸ் உள்ளபடி செய்து நிறுத்திவிட்டால் போதும். சரவணனின் திறமைக்கு தக்கபடி ஊதியம் உயர்ந்து கொண்டே போனது. அவனது மதிப்பும் அந்த வட்டாரத்தில் உயர்ந்து கொண்டே போனது. சரவணன், ஏஜென்சி முதலாளி குரல் கொடுத்தார். பின்கட்டில் சர்வீசஸ் இருந்த சரவணன் வேஸ்ட் வைத்து கை துடைத்தபடியே ரிசப்ஷனுக்கு வந்தான். அதிர்ந்தான். டாக்டர் ரஞ்சினி ரிசப்ஷனில் தன் தகப்பனாரோடு அமர்ந்திருந்தாள். ரஞ்சினி சரவணனை பார்த்ததும் டாக்டர் தனமாக முறுவலித்தாள். அப்பாவிடம் சரவணனை பற்றி ஏதோ சொல்லியிருக்க வேண்டும். அவரும் இவனை மேலும் கீழும் பார்த்தார். மேடம்க்கு நாளைக்கு ஸ்கூட்டி டெலிவரி கொடுக்கணும் சரவணன். Okay sir. சிற்பம் செதுக்குகிறார் போலவும் ஓவியம் புனைகிறார் போலவும் மிக மிக கவனமாகவும் நளினமாகவும் கலை நயத்தோடும் கோர்த்தான் ஸ்கூட்டியை. கார்டர் பின்னை கூட பலமாக தட்டவில்லை. தன் காதலிக்காக ஸ்கூட்டி கோர்க்கிறான் அல்லவா? யாரிடமும் எந்த வேலையும் தராமல் முழுக்க முழுக்க அந்த ஸ்கூட்டிக்கான எல்லா வேலையும் அவன் ஒருத்தனே செய்தான். ஒரு முறைக்கே பல முறை ஒவ்வொன்றையும் சோதித்து பார்த்தான். மறுபடி மறுபடி துடைத்தான். கோவிலில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து அலங்கரிக்கும் பக்தி அதில் தெரிந்தது. தன் ஐந்து வருட சர்வீஸில் முதன் முதலாய் சரவணனே வண்டியை தள்ளி கொண்டு வந்து டெலிவரி கொடுத்தான். டெலிவரி வாங்க ரஞ்சனியின் அப்பா தான் வந்திருந்தார். ஏமாற்றமாக இருந்தது சரவணனுக்கு. செட்டில்மெண்ட் முடிந்து வண்டியை சாலையில் ஓட்டி காட்டினான் சரவணன். பின்னால் உட்கார்ந்து வந்தார் ரஞ்சனியின் அப்பா. மிஸ்டர் சரவணன், வண்டியை ஓரங்கட்ட முடியுமா? நிறுத்தினான். ரஞ்சனியின் அப்பா பேசிய அனைத்தையும் காதில் வாங்கினான் சரவணன். சரவணன் ஸ்கூட்டியை மாரியம்மன் கோவில் முன் நிறுத்தினான். ஹாய் சரவணா, சந்தோஷமாய் கூவியபடி அவன் முன் வந்து நின்றாள் ரஞ்சனி. பூஜை போட எலுமிச்சம்பழம், அர்ச்சனை சாமான்கள் வாங்கும் சாக்கில் அவர்களை தனியே விட்டுவிட்டு கடைக்கு சென்றார் ரஞ்சனியின் அப்பா. ரஞ்சனியின் முகத்தில் வாட்டம். நீ புத்திசாலின்னு நினைச்சேன் ரஞ்சனி. என்ன சொல்ற சரவணா? அப்பா எல்லா விஷயமும் சொன்னாரு. அப்படியா? நீ என்ன முடிவு பண்ணின? நீ உன் அப்பா சொல்ற எம்எஸ் படித்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். எட்டு வருடங்களுக்கு முன் தயங்கி தயங்கி I love you சொன்னவன் ஊருக்கு ஸ்கூட் ஸ்டடி லீவுக்கு வரும்போதெல்லாம் காதல் பார்வை பார்த்தவன் இந்த சரவணன். இப்போ இப்படி பேசுகிறானே. ஒருவேளை அப்பா ஏதாவது அசிங்கமாய் பேசி மிரட்டி விட்டாரோ? சந்தேகம் வந்தது ரஞ்சனிக்கு. சரவணனே தன் கையை காட்டி பேசினான். ரஞ்சனி, இது ஸ்பேனர் பிடிக்கிற கை, உன்னது ஸ்டெத் பிடிக்கிற கை. ஸ்டெத்துக்கு இன்னொரு ஸ்டெத் தான் பொருத்தம். ப்ளீஸ், எம்எஸ் படித்த மாப்பிள்ளையை மறுக்காத. போன்சாய் உன் மாதிரி உன் வளர்ச்சியை நீயே தடுத்துக்காத. I love யூன்னு சொன்னது பொய்யா? அதனால தான் இப்படி முடிவெடுத்தியா சரவணா? ஆமாம், I love you பொய் தான் என்று சொல்லி ஒரு சில கணங்கள் நிறுத்தினான். லவ் யூன்னு சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு அவசியமில்லை ரஞ்சினி. இப்போவும் சொல்கிறேன், love you too much Ranjini. அதனால தான் நீ பொருத்தமான இடத்துல நடப்பட்டு வேர் ஊனி வளரணும்னு ஆசைப்படுறேன். சரவணனின் காதல் நிபந்தம் கண்டு ரஞ்சினியின் கண்கள் பனித்தன.